அழகு அழகு போட்ராக் சூப்பராக போட்டிருக்காங்க. பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு பாருங்க மக்களே. காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமையட்டும். இன்று பிறந்த நாள் காணும் அனைத்து மக்களும் சீருடனும் சிறப்புடனும் வாழ வாழ்க வளமுடன். கையெழுத்துக்காகவும் பிரசவத்திற்காகவும் காத்திருக்கும் அனைவருக்கும் உங்களுடைய எல்லாம் நிறைவேற கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். ரோடு பாருங்க மக்களே, எவ்வளோ ஜம்முன்னு போட்டு விட்ருக்காங்க. Palani to Pollachi road, Dindigul to Polla Pollachi.
Ah.
Palani மலையெல்லாம் லெஃப்ட் சைடில் வந்தது. நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தைந்து கிலோமீட்டர்களா பொள்ளாச்சிக்கு ஷார்ட்டாக போட்டு விட்ருக்காங்க. பொள்ளாச்சி மக்கள் வாழ்க வளமுடன். கோயம்புத்தூர் வாழ்க வளமுடன். சேலம் வாழ்க வளமுடன். சென்னை வாழ்க வளமுடன். நான் சென்றிருக்கும் ஊர்கள் அனைத்தையும் நான் வாழ்த்திக்கொண்டே இருப்பேன். வாழ்க வளமுடன். வீடியோ பார்ப்பவர் அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கான்னு பாருங்கள். அது என்ன கீழே கிடக்கிறது?
வச்சுட்டு
நல்லா இருக்கா பாருங்க.
அங்கிருந்து பார்த்தா மழை வந்த மாதிரி இருந்துச்சுல்ல.
சும்மா மேகம், அந்த மேகம் வந்து நமக்கு டிஸ்டன்ஸில் இருக்கும்போது அப்படி தெரியுது. மழையெல்லாம் வரல, அது அப்படி தெரியுது. அழகு அழகு பூக்கள் பாருங்க ரோட்டில். நம்ம வீட்டில் என்ன அலங்காரம் பண்ணுறோமோ அது மாதிரி ரோட்டையும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. அப்புறம் ஏன் டோல்கேட் காசெல்லாம் வாங்க மாட்டாங்க, எல்லாம் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ரோட்டாக்கு இது பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. வண்டி வேலை வச்சிருச்சு. மேற்கு தொடர்ச்சி மலைகள் தெரியுது பாருங்க. அங்கே மேகமும் மலையும் ஒன்றா இருக்கும்போது ஒன்றா இருக்கிற மாதிரி தெரியுது. அது வந்து மழை பெய்கிற மாதிரி தெரியுது டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா. ஆனால் மழை வரல. அப்படி நம்மளை கண்ணுக்கு தெரியுது பாருங்க. அப்படியே டச் பண்ணிகிட்டு இருக்குது. மேகமும் மலையும் டச் பண்ணிகிட்டு இருக்கு. வாழ்க வளமுடன்.